வணக்கம் நேயர்களே, இது உங்கள் தமிழ் சரிதம் சேனல். Re. Kaarthikesu அவர்கள் எழுதிய Ottuppull. அந்த பள்ளிக்கூடத்தில் வேறு என்ன இல்லாவிட்டாலும் அந்த காலை வேளையில் கலகலவென்று சப்தம் இருந்தது. பள்ளிக்கூடத்திற்கே உரிய கதம்பமான ஒலிகள், கான்வாஸ் சப்பாத்துகள் தரையில் எழுப்பும் that that ஓசை, நாற்காலிகள் இழுக்கப்படும் ஒலிகள், கரும்பலகையில் சாக்பீஸ் கிரீச்சிடும் ஒலி, வணக்கம் டீச்சர் என்ற ஒரு கோரஸ், யார் கரும்பலகையில் இப்படி கிறுக்கினது என்ற ஓர் ஆசிரியரின் கர்ஜனை. தலைமை ஆசிரியர் நடேசனுக்கு பக்கமாக அன்பரசன் ஆறாம் வகுப்பு அறையை நோக்கி நடந்து கொண்டிருந்த போது இந்த ஒலிகள் எல்லாம் வந்து அவன் காதை தாக்கின. அவனுக்கு எல்லாம் புதியவையாக இருந்தன. ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் பயிற்சி பெற்று இப்போதுதான் வெளியேறியுள்ள இன்னும் பளபளப்பு மங்காத புதிய ஆசிரியன். புதிய அனுபவங்களை மேற்கொள்ளப் போகும் மனப்படப்படப்பு இன்னும் அடங்கவில்லை. அங்குள்ள பழுத்த அனுபவமுள்ள ஆசிரியர்களையும் யார் புதிய ஆள் என்று முறைத்து பார்க்கும் மாணவர்களையும் பார்த்தபோது கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. அந்த பினாங்கு தமிழ் பள்ளிக்கு காலையில் வந்து சேர்ந்து கட்டிடத்தை பார்த்தபோதே இவ்வளவுதானா என மனம் சோர்ந்தது. ஆனால் தமிழ் பள்ளிக்கூட ஆசிரியன் இதைவிட அதிகமாக எதிர்பார்க்க கூடாது என தன்னை தேற்றிக் கொண்டான். தலைமை ஆசிரியரை பார்த்ததும் அவர் வாயெல்லாம் பல்லாகச் சிரித்தார். நல்ல நேரத்துக்கு வந்தீங்க. ஆறாம் வகுப்புக்கு வகுப்பு ஆசிரியையாக இருந்தவங்க போன வாரத்தோட நின்னுட்டாங்க. ஆள் இல்லாம தவிக்கிறோம் இங்க என்றார். ஏன் சார் நின்னுட்டாங்க என்று கேட்டான் அன்பரசன். அவங்க கணவன் இன்சூரன்ஸ் ஏஜென்ட். இவங்களையும் இழுத்து பகுதி நேர ஏஜென்ட்டா வச்சிருந்தாரு. அதுல வர்ற கமிஷன் வருமானம் ஆசிரியர் சம்பளத்தை விட ரெண்டு மடங்கு அதிகமா இருக்காம். அப்புறம் எதுக்கு இந்த சல்லை பிடிச்ச வேலைன்னு விட்டுட்டாங்க என்றார். இது அடிக்கடி கேட்ட கதைதான். ஆசிரியர் கல்லூரியில் பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்த காலத்திலேயே இந்த வேலையை விட்டு வேறு வேலைகள் தேடிக்கொள்ள எத்தனை விதமான வழிகள் இருக்கின்றன என்பதனை அவன் சக பயிற்சி மாணவர்கள் அவனுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நிறைய நேரம் இருக்கும் அன்பு. சாயந்தரத்தில் ஒரு டைரக்ட் செல்லிங் வியாபாரம் ஆரம்பிச்சிட்டா ஒரு மாசம் ஆயிரம் வெள்ளி சம்பாதிக்கலாம். ஆம்வே, ஷேக்லீஸ், ரோஹிணி, அடிப்பிடிக்காத அலுமினிய பானை, நீர் வடிகட்டும் கருவி எல்லாவற்றையும் காட்டினார்கள். இன்சூரன்ஸுக்கு ஆள் பிடிச்சு கொடுத்தா ஒவ்வொரு ஆளுக்கும் கமிஷன் மூணு வருஷத்துக்கு கிடைக்கும். செய்யறியா? எனக்கு தெரிஞ்ச ஏஜென்ட் இருக்கார், சொல்லட்டுமா? எப்படியாச்சும் மாயிக்காவில் சேர்ந்துரு அன்பு. ஒரு வருஷத்துக்குள் ஒரு கிளையை கேட்டு வாங்கிடலாம். அப்புறம் அப்படியே தலைவருக்கு நெருக்கமாயிட்டா அப்புறம் என்ன, தலைமை ஆசிரியர் மூக்குல விரல விட்டு ஆட்டிடலாம். எந்த ஆண் பிள்ளைக்கும் ஆசிரியர் வேளையில் அர்ப்பணிப்போடு இருந்து இந்த பள்ளத்தில் விழுந்திருக்கும் குருடரெல்லாம் விழித்து பெற்று பதவி கொள்ள உதவ வேண்டும் என்ற அர்ப்பணிப்பு இருக்கவில்லை. சில பயிற்சி ஆசிரியைகள் மட்டுமே இந்த பள்ளிக்கூடங்களுக்கு சென்று இந்த ஏழை தமிழ் பிள்ளைகளை எப்படியாவது உயர்த்தி இந்த சமுதாயத்தை தூக்கிவிட வேண்டும் என்ற உணர்வு இருந்தது.
அன்பரசனுக்கும் இது தன் வாழ்க்கையில் ஒரு தற்காலிக கட்டம் என்றுதான் தோன்றியது. இந்த வேலை ஒரு கண்ணியைப் போல, எப்படியோ வந்து மாட்டிக்கொண்டோம், விரைவில் கான்ட்ராக்டை முடித்துக்கொண்டு இதிலிருந்து விடுபட வேண்டும் என்ற எண்ணம் தான் இருந்தது. ஆறாம் வகுப்பில் ஆசிரியர் இன்னும் வந்திருக்காத காரணத்தால் சத்தம் காதை துளைத்துக் கொண்டிருந்தது. வகுப்புக்குள் நுழைந்தபோது, நான் ஒரு தரம் சொன்னா நூறு தரம் சொன்ன மாதிரி என்று ஒரு மாணவன் ரஜினிகாந்த் வசனம் பேசிக் கொண்டிருந்தது தெளிவாக விழுந்தது. இருவருமாக வகுப்புக்குள் நுழைந்ததும் மாணவ மாணவிகள் தடதடவென்று எழுந்து வணக்கம் சார் என்றார்கள். வணக்கம், உட்காருங்கள். மாணவ மாணவிகளே, இவர் நம்முடைய பள்ளிக்கு புதுசாக வந்திருக்கிற ஆசிரியர், பேரு அன்பரசன். இவர்தான் உங்க வகுப்புக்கு வகுப்பாசிரியர், சரியா? சரி சார் என்று கோரஸ் எழுந்தது. ஆசிரியர்கிட்ட பணிவா நடந்து நல்ல பேர் எடுக்கணும், என்ன? சரி சார். அன்பரசனை பார்த்து புன்னகைத்துவிட்டு வெளியே போனார் தலைமை ஆசிரியர். அன்பரசன் வகுப்பு பதிவேட்டை திறந்தான். அந்த வகுப்பில் பதினெட்டு பேர்கள் இருந்தார்கள். கண்களை உயர்த்தி வகுப்பை நோட்டமிட்டான். மையூரிய அடையாளங்களும் கத்தியால் கீறல் போட்ட காயங்களும் உடைய மர பெஞ்சுகளின் பின்னால் கருத்த பழுத்த சில மட்டுமே சிவந்த முகங்கள் தெரிந்தன. அம்பலவாணன். உள்ளேன் சார். குட்டையாய் கருப்பாய் இருந்தான். ஆனந்தி. உள்ளேன் சார். கீச்சுக்குரலில் நெற்றியில் பெரிதாய் திருநீறு பூசி மாநிலத்தில். கருணாநிதி. உள்ளேன் சார். பெண் குரலாக இருந்தது. உன் பேர் கருணாநிதியா? பையன்னு நினைச்சேன். வகுப்பு கலகலவென சிரித்தது. மெலிந்த பெண் வெட்கத்துடன் நின்றாள். அவங்க அப்பா ஆம்பளை புள்ள பொறக்கும்னு நினைச்சாராம் சார், பொம்பளை புள்ள பிறந்ததும் அதே பேரை வச்சுட்டாரு என்றான் ஒரு சுட்டி மாணவன். வகுப்பு மீண்டும் கலகல. காயத்ரி. உள்ளேன் சார். நின்று உட்கார்ந்தாள். பளிச்சென்று இருந்தாள். வட்டமான முகம், அதிலே அடக்கமான சாந்து பொட்டு, இரட்டை ஜடை, கண்களில் ஒரு புத்திசாலித்தனம். இங்கே இப்படி ஒரு பெண்ணா? காயத்ரியின் கையெழுத்து அவள் முகம் போலவே பளிச்சென்றிருந்தது. அவள் எழுதியிருந்த கட்டுரையில் கருத்துக்கள் கோர்வையாக இருந்தன. ஆனால் எழுத்துப் பிழைகள் சகிக்க முடியவில்லை. அந்த ஆண்டு யூபிஎஸ்ஆர் உட்காரவிருக்கும் அந்த பதினெட்டு பேரில் பத்து பேர் தேர்ச்சியடைந்தாலே பெரிய விஷயம் என்று அந்த ஒரு வாரத்தில் அன்பரசனுக்கு தெளிவாகிவிட்டது. அதிலும் அவர்களுக்கு பாடத்தை இன்னும் தீவிரப்படுத்தினால்தான் முடியும். மிகை நேரப்பாடம் நடத்த வேண்டும். இரண்டு பிள்ளைகள் பல ஏ வாங்கும் தரத்தில் இருந்தார்கள். ஒருத்தி காயத்ரி, மற்றவன் அம்பலவாணன். பிள்ளைகளுக்கு மாலையில் டியூஷன் நடத்தும் விஷயம் பற்றி ஒரு நாள் இடைவேளை ஓய்வின் போது சில சக ஆசிரியர்களிடம் பேசினான். அநேகமாக அனைவருக்கும் ஆர்வம் இருந்தது. ஆனால் பிற்பகல் மாலை வேளைகளில் ஏதாவது ஒரு வெளிவேளை அவர்களுக்கு இருந்தது. ஓய்வில்லை என்றார்கள். நம்ம குணாளன் போன வருஷம் ஐந்தாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு டியூஷன் நடத்தி அப்புறம் விட்டுட்டார், அவரை கேட்டு பாருங்களேன் என்றார்கள். குணாளனை தேடி பிடித்து தன் விருப்பத்தை சொன்னான். அதெல்லாம் இங்க காசு கொடுத்து டியூஷன் கத்துக் கொடுக்க பெற்றோர்கள் தயாராக இருக்க மாட்டாங்க அன்பரசன் என்றார் குணாளன். காசு வேண்டாங்க சார், இலவசமாவே நடத்தலாம்னு தான் இருக்கேன் என்றான். அதுக்கு கூட வரமாட்டாங்க. நான் முயற்சி பண்ணி தோத்து போயிட்டேன். என் வீட்டிலேயே வச்சு சொல்லி கொடுத்து பார்த்தேன். ஒன்னு ரெண்டு வாரம் வந்தாங்க, அவ்வளவுதான் என்றார்.
அந்த பொண்ணு காயத்ரியும் பையன் அம்பலவாணனும் நல்ல திறமை உள்ள பிள்ளைங்க. டியூஷன் கொடுத்தா பல ஏ வாங்கக்கூடியவங்கன்னு நினைக்கிறேன் என்றான். ஓ ஆமா, அந்த பொண்ணு நல்ல சூட்டிகையான பொண்ணு. அவங்க அப்பன் தான் சரியில்லை. சரி, முயற்சி பண்ணுங்க என்றார். நீங்களும் கூட உதவி பண்ணினா? ஐயோ, என்னால முடியாது அன்பரசன், எனக்கு சில பார்ட் டைம் வேலைகள் இருக்கு, என்னை விட்டுடுங்க என்றார். நல்ல வேளையாக தான் இன்னும் இந்த பகுதி நேர வேலையிலும் மாட்டிக்கொள்ளவில்லை. ஆகவே தானாவது இந்த பிள்ளைகளுக்கு கணக்கு, பஹாசா, தமிழ் ஆகிய பாடங்களை நடத்தலாம் என முடிவு செய்தான். தலைமை ஆசிரியரிடம் சொன்னான். அவர் அவனை கொஞ்ச நேரம் வெறுமையாக பார்த்தார். அப்புறம் கேட்டார், ஏன் உங்களுக்கு இந்த ஆசை அன்பு? இதெல்லாம் நன்மை வர்றதை விட பிரச்சனைகள் தான் அதிகம் வருகிறது என்னுடைய அனுபவம். அந்த அனுபவத்தின் அடிப்படையில்தான் அவரும் பல்வேறு வர்த்தக முயற்சிகளில் ஈடுபட்டு பள்ளிக்கூடத்தை விட்டு மனத்தளவில் தூரமாக ஒதுங்கியிருக்கிறார் என்பது அன்பரசனுக்கு தெரிந்த விஷயம்தான். நான் மாலை நேரங்கள்ல ஓய்வாத்தான் இருக்கிறேன், முயற்சி பண்ணி பார்க்கிறேன் சார் என்றான். அவர் ரொம்ப யோசித்த பிறகு, ரொம்ப ஆசைப்படுறீங்க, சரி, பிரச்சனைகள் வராம பாத்துக்கங்க என்றார். பள்ளிக்கூடத்திலேயே மாலை நேரத்தில் வச்சுக்கலாமா சார்? சரி என்றார் நடேசன். வகுப்பில் அறிவித்து நாள் குறித்து முதல் நாள் டியூஷனுக்கு வந்தபோது ஆறு பேர்தான் வந்திருந்தார்கள். அம்பலவாணன் வந்திருந்தான். காயத்ரி வரவில்லை. ஏன் காயத்ரி வரல என்று அன்பரசன் மற்ற பையன்களிடம் விசாரித்தான். தெரியல சார், அவங்க அப்பா விடமாட்டார் சார் என்று பதில் வந்தது. ஏன் விடமாட்டார்? தெரியாது சார் என்றார்கள். வகுப்பை தொடங்கினான். மாணவர்களுக்கு தனித்தனி பயிற்சிகள் கொடுத்து பிழை திருத்தி சிரித்து பேசி உதவினான். மறுநாள் பிற்பகல் காயத்ரி வீட்டுக்கு போனான். அவள் அப்பா ஒரு தொழிற்சாலையில் டெக்னீஷியன் ஷிஃப்ட் வேலை பார்க்கிறார். நல்ல வேளையாக வீட்டில் இருந்தார். வீட்டில் வீடியோவில் ஏதோ தமிழ் படம் ஓடிக்கொண்டிருந்தது. எல்லோரும் குடும்பமாக உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அன்பரசனை கண்டதும் அரைமனதோடு சத்தத்தை குறைத்து அவனுடன் பேச தயாரானார் அவர். நான் ஆறாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு டியூஷன் ஆரம்பிச்சிருக்கேங்க. இந்த வருஷம் யூபிஎஸ்ஆர் பரீட்சையில் அதிகமான பிள்ளைகள் நல்ல முறையில் பாஸ் பண்ண வைக்கணும். அதுக்கு இவங்களுக்கு டியூஷன் கொடுத்தா தான் முடியும். காயத்ரி நல்லா படிக்குது, டியூஷனுக்கு வந்தா நல்லா பாஸ் பண்ணும் என்றான். காயத்ரியின் அப்பா கொஞ்சம் யோசித்தார். ஆமா, பல இடங்கள்ல டியூஷன் கொடுக்கறாங்க தெரியும். ஆனா நாங்க பொம்பளை புள்ளைய தனியா வெளியே அனுப்புறதில்ல, அனுப்புனா தகராறா போகுது என்றார். பள்ளிக்கூடத்து பாடத்தை மட்டும் நம்பி இருந்தா போதாது. என்கிட்ட நிறைய பயிற்சி புத்தகங்கள் இருக்கு. அதை செய்ய சொல்லி திருத்து கொடுத்தா முன்னேற்றம் இருக்கும். டியூஷன் எங்க நடக்குது என்று கேட்டார் அவர். பள்ளிக்கூடத்திலேயே, சாயந்தரத்துல என்றான். எத்தனை பிள்ளைங்க வர்றாங்க? இன்னைக்கு ஏழு பேர் வந்தாங்க. மற்ற பிள்ளைகளை வர சொல்லி வற்புறுத்திக்கிட்டு இருக்கேன். வேற யார் உங்க கூட சொல்லிக் கொடுக்க போறாங்க? இப்ப நான் ஒருத்தன்தான், மற்ற ஆசிரியர்கள் மெது மெதுவாகத்தான் கேட்டு பார்க்கணும் என்றார். குணாளன் வாத்தியாரு சொல்லிக் கொடுக்க போறாரா? அவர் பெயர் அங்கு எழும்பியது. அவனுக்கு சற்று வியப்பாக இருந்தது. இல்ல, நேரம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. யோசித்தார். சரி போங்க, அனுப்பி வைக்கிறேன் என்றார். காயத்ரி உள்ளிருந்து நன்றியோடு எட்டி பார்த்தாள்.
டியூஷன் வகுப்பு சப்தமில்லாமல் இருந்தது. மாணவர்கள் தலைகள் நிமிர்வதும் குனிவதுமாக இருந்தன. அன்பரசன் கரும்பலகையில் எழுதியிருந்த கணக்குகளை நோட்டு புத்தகத்தில் பெயர்த்தெழுதி விடை தேடுவதில் அவர்கள் கவனம் முழுமையாக இருந்தது. அன்பரசன் அந்த முகங்களை நோட்டமிட்டான். மாணவர்கள் தங்களை மறந்திருக்கும் இந்த நேரம்தான் அவர்களை கவனிப்பதற்கு சரியான நேரம். வகுப்பிலிருந்து ஒன்பது பேரில் மூன்று பேரின் முகத்தில் குழப்பம்தான் மிகுதியாக இருந்தது. மூளையில் கணக்கின் நெளிவு சுழிவுகள் நுழையாமல் அவர்கள் தரை, கால், தாள் இவற்றை மாற்றி மாற்றி பார்த்து கொண்டிருந்தார்கள். மூளையில் இருந்த வெறுமை முகத்தில் தெரிந்தது. மற்ற மாணவர்கள் இமைகள் படபடத்துக் கொண்டிருந்தன. விழிகள் அலைந்தாலும் மூளையில் எண்களின் ஓட்டமும் ஒரு விடையை நோக்கி அவற்றை நகர்த்தும் தீவிர முயற்சியும் அவற்றில் தெரிந்தன. காயத்ரி அப்படித்தான் கணக்கில் மூழ்கியிருந்தாள். அவள் இரட்டை சடைகளில் ஒன்று முதுகிலிருந்து நகர்ந்து அடிக்கடி தோளில் சரிந்து கன்னத்தை தழுவி அவள் நோட்டு புத்தகத்தில் விழ தான் எங்கியாக அவள் அதை பின்னால் வீசுவது அழகாக இருந்தது. பள்ளிக்கூட சீருடை இல்லாமல் வண்ணப்பாவாடை சட்டையில் இன்னும் அழகாக இருந்தாள். முகத்தில் பளிச்சென்ற நிறம், கன்னத்தின் கதுப்புகள், செதுக்கிய மூக்கு, அளவெடுத்து தீட்டிய அதரங்கள். இத்தனை அழகு இந்த பெண்ணுக்கு எப்படி வந்தது? இயற்கையாக அவள் மேல் ஆசை வந்தது. சி என்று அடக்கினான். ஆனால் கண்கள் நகரவில்லை. ஆழ்ந்த கவனத்தில் இருந்தவள் சட்டென்று நிமிர்ந்து அவனை பார்த்தாள். விழிகளை அம்புகள் என கவிஞர்கள் வருணித்தது அங்கு அவனுக்கு நிதர்சனமாக இருந்தது. அவன் விழிகளுக்குள் பாய்ந்து நெஞ்சில் சுளீரென்று குத்தி சில கணங்கள் ஆனாலும் யுகங்கள் போலிருந்தன. கண்கள் மோதி கொக்கி போல் மாட்டிக்கொண்ட இந்த விபத்திலிருந்து யார் முதலில் பின்வாங்குவது என்ற போட்டியில் திகைத்திருந்தது. அவன்தான் முதலில் தலை திரும்பினான். மீண்டும் அவள் தலை குனிந்த பின் ஒரு மெல்லிய புன்னகை கோடு அவள் இதழ்களில் தவழ்ந்திருந்தது. மீண்டும் ஒருமுறை மின்னல் போல் தலை நிமிர்ந்து அவனை பார்த்து குனிந்து விட்டாள். முதல் அம்பு பாய்ந்தது விபத்து என்றால் இந்த இரண்டாம் அம்பு குறிபார்த்து வீசியது போல இருந்தது. செஞ்சிட்டேன் சார் என்றான் அம்பலவாணன். எழுந்து அவன் அருகில் போனான் அன்பரசன். டியூஷன் ரொம்ப வேகமாக நடக்குது போல இருக்கே என்றார் சுப்பிரமணியன் என்ற சக ஆசிரியர். அது ஓய்வு நேரம். அருகில் உள்ள காப்பி கடையிலிருந்து காப்பியும் பலகாரமும் வரவழைத்து பருகிக் கொண்டிருந்தார்கள் ஆசிரியர்கள். நடக்குது சார், ஆனா பிள்ளைகள் கவனமா வர்றதில்ல. ஒரு நாள் வந்தா நாலு நாள் வர்றதில்ல என்றான் அன்பரசன். காயத்ரி தொடர்ந்து வருதா என்று கேட்டார் சுப்பிரமணியம். பெரும்பாலும் வருது. அப்புறம் மத்த பிள்ளைங்க வந்தா என்ன வராட்டா என்ன? அன்பரசன் அவரை வியப்போடு பார்த்தான். ஏன் சார் அப்படி சொல்றீங்க? காயத்ரியை விட மத்த பிள்ளைங்க தான் பலவீனமா இருக்காங்க. அவங்க தொடர்ந்து வர்றதுதான் இன்னும் முக்கியம் என்றான். என்ன முக்கியம் போங்க, காயத்ரி வந்தா வகுப்பு கலகலப்பா இருக்கும், இல்லைன்னா அதுல சுவாரஸ்யமே இருக்காதே என்றார் அந்த அறையில் இருந்த சக ஆசிரியை அம்பிகா. அந்த விசாரிப்புக்குள் அதிலிருந்து குறும்புகள் அன்பரசனுக்கு விளங்காமல் இல்லை. இவர்களுக்கு பதில் சொல்லி வாயை அடைக்க வேண்டும் என்று எண்ணினான். காயத்ரி உண்மையிலேயே கெட்டிக்கார பொண்ணு. இந்த பள்ளிக்கூடத்தில் யூபிஎஸ்ஆர்ல மூணு நாலு ஏ எடுக்கிற திறமை அந்த பிள்ளைக்கும் இந்த அம்பலவாணனுக்கும் தான் இருக்கு. அதுக்காகத்தான் அவங்க மேல இத்தனை அக்கறை செலுத்துறேன் சார் என்றார். ஆமாம், குணாலன் சாரும் அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. கடைசியில கடைசியில அவரவர்கள் வேலையை பார்த்தார்கள். யாரும் பதில் சொல்லவில்லை. சிலரின் முகங்களில் குறும்பான சிரிப்புகள் இருந்தன. காயத்ரியும் அம்பலவாணனும் அசாதாரணமாக புத்திசாலித்தனம் காட்டினார்கள். அம்பலவாணனின் கவனக்கூர்மை அன்பரசனையே வியப்பில் ஆழ்த்தியது. அவன் வகுப்புக்கு தவறுவதில்லை. வந்தால் நேரத்தை வீணடிப்பதில்லை. கணக்கு செய்ய புகுந்தால் சுற்றியுள்ள உலகம் அவனுக்கு மறந்துவிடும். பக்கத்தில் யார் இருக்கிறார்கள் இல்லை என அவன் கண்டுகொள்வதில்லை. ஒரு பஞ்சு போல அறிவை விரைவாக உறிஞ்சிக் கொண்டான். காயத்ரி அப்படி இல்லை. பேச்சும் விளையாட்டுமாக இருந்தாள். அன்பரசனை அடிக்கடி பார்த்து கண்ணிமைகள் படபடத்தாள். அன்பரசன் அவள் கண்களை எவ்வளவுதான் தவிர்க்க பார்த்தாலும் அவள் கொக்கிகள் போட்டு இழுத்து கொண்டே இருந்தாள். முகத்தை கடுகடுவென்று வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்தான். ஆனால் அது முடியவில்லை. அவளை பார்க்கும் நேரமெல்லாம் அது கனிந்து போயிற்று. அவள் கணக்குகளை சரியாக போடுவதில்லை. அவள் மூளை முற்றாக பயன்படுத்தப்படுவதை ஏதோ கற்பனைகள் தடுத்து கொண்டிருந்தன. சேமை இலை மீது தண்ணீர் ஊற்றியதைப் போல அவன் சொல்வதெல்லாம் அவளிடம் ஒட்டாமல் வழிந்து போய்க் கொண்டிருந்தது. ஆனால் அடிக்கடி அவனிடம் வந்து சந்தேகம் கேட்டாள். சொல்லிக் கொடுத்ததையே திரும்ப திரும்ப அவள் கேட்டது புரிந்தது. கேட்கும் போது பக்கத்தில் நின்று உரசினாள். அவனை பார்த்து சிரிப்பதும் தலை கவிழ்வதுமாக இருந்தாள். அன்று வகுப்பு முடியும் வேளையில் காயத்ரி அவன் கொடுத்திருந்த கணக்கை முடிக்காமல் இருந்தது சௌகரியமாக போனது. காயத்ரி, இந்த கணக்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு போ, மத்தவங்க போகலாம் என வகுப்பை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தான். மற்ற மாணவ மாணவிகள் போனதும் வகுப்பு ஓவென்றானது. காயத்ரி ஒரு சிருங்கார புன்னகையுடன் சந்தோஷமாக உட்கார்ந்திருந்தாள். எல்லோரும் போய்விட்ட பின் அன்பரசனுடன் தனியாக இருப்பதை அவள் எதிர்பார்த்து காத்திருப்பதைப் போல இருந்தது. கணக்கு போடுவது போல பாவனை காட்டிக்கொண்டு மனதை எங்கோ ஓடவிட்டுக் கொண்டிருந்தாள். அன்பரசன் அவள் அருகே போனான். பேசினான். காயத்ரி, கணக்கு போட்டது போதும், புத்தகத்தை எடுத்து வை, உங்ககிட்ட கொஞ்சம் நான் பேசணும் என்றான். சிரிப்பு மாறாமல் புத்தகத்தை எடுத்து வைத்தாள். ஒரு காதல் உரையாடலுக்கு தயாரானவள் போல் இருந்தாள். காயத்ரி, இப்பெல்லாம் உன் கவனம் படிப்புல இருக்கிறதா தெரியல. கவனம் சிதறுது, கற்பனையிலேயே இருக்கிற. இதுக்கு என்ன காரணம்? உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டுமே என்பது போல தலை குனிந்து அர்த்தத்தோடு இமைகள் படபடக்கச் சிரித்தாள். இத பாரு, உன் மனசுல நீ நினைச்சிருக்கிறது என்னன்னு எனக்கு கொஞ்சம் தெரியுது. ஆனா அந்த அசிங்கத்துக்கெல்லாம் நான் ஆளில்லை. எனக்கு உன் மாதிரி உன் வயசுல ஒரு தங்கச்சி இருக்கு. அதுவும் நீயும் எனக்கு ஒண்ணுதான். காயத்ரி நிமிர்ந்து பார்த்தாள். புன்னகை மறைந்து விட்டது. தட்டு தடுமாறி சொன்னாள். சார், நான் உங்களை காதலிக்கிறேன்னு சினிமா வசனம் பேச போறியா? தோ பாரு, இந்த மாதிரி நினைப்பெல்லாம் விட்டுரு. இதெல்லாம் விடாம சினிமாவும் வீடியோவும் பாக்குறதுனால வர்ற வீண் நினைப்பு வாழ்க்கைக்கு உதவாது. விட்டு தொலை. படிப்புல கவனத்தை செலுத்து. யூபிஎஸ்ஆர்ல நல்ல முறையில பாஸ் பண்றத பாரு என்றான். சார், என் மனசுக்குள்ள நான் உங்களைத்தான் என்று இழுத்தாள். இந்த எண்ணம் அவள் மனத்தில் ஆழமாக பதிந்திருக்கிறது என்று தெரிந்தது.
இந்த பருவத்தில் இந்த காதல் மண்ணாங்கட்டி ஆசைகள் ஒட்டுப்புல்லை போல பரபரவென்று மனதில் ஒட்டிக்கொள்ளுகின்றன. யார் எவர் என்பது இரண்டாம் பட்சமாக இருக்கிறது. நெருங்குவதும் உரசுவதும் இருந்தால் போதும் பற்றிக் கொள்ள. தன் மனதில் கூடத்தான் பற்றுகிறது. ஆனால் தனக்கு அதை பீத்து எரியும் பக்குவம் இருக்கிறது. அவள் மனதிலிருந்தும் அதை பீத்து எரிய வேண்டும். மென்மையாக அதை செய்ய முடியாவிட்டால் முரட்டுத்தனமாகவாவது செய்யத்தான் வேண்டும். குரலை கடுமையாக்கிக் கொண்டு பேசினான். இதை பாரு காயத்ரி, நான் கண்டிப்பா சொல்றேன், இதெல்லாம் விட்டுரு. இந்த நினைப்பு உன் மனசுல தொடர்ந்து இருந்து நீ இப்படியே நடந்துகிட்டு இருந்தா என்னை பார்த்து அடிக்கடி சிரிக்கிறது, கிட்ட வந்து உரசுறது, இப்படி வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னா நானே உங்க அப்பா கிட்ட நேரா வந்து நீ செய்யறத சொல்லிடுவேன். டியூஷனை விட்டு நிப்பாட்டிடுங்கன்னு நானே சொல்லிடுவேன். அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள். தலை குனிந்தாள். மன்னிச்சிடுங்க சார், இனிமே அப்படி நடந்துக்க மாட்டேன். தயவு செஞ்சு எங்க அப்பா கிட்ட இதை சொல்லிடாதீங்க. அவரு அவரு ரொம்ப கோவக்காரரு, போட்டு அடி அடின்னு அடிச்சிடுவாரு. அவள் கண்களிலிருந்து பொலபொலவென்று கண்ணீர் வழிந்தது. அன்பரசனுக்கு பார்க்க பரிதாபமாக இருந்தது. இவள் கதுப்பான கன்னங்களை கிள்ளி பார்க்க வேண்டும் என்று முதலில் மனதுக்குள் காமுகித்தேன். இப்போது அவளை வருத்தி அழவைக்கும் கொடுமைக்காரனாகிவிட்டேன் என்று மனதிற்குள் உரு உருகினான். ஆதரவாக அவள் இரண்டு கைகளையும் தன் கைகளுக்குள் பற்றினான். அழுவாத காயத்ரி, உன் நன்மைக்குத்தான் சொல்றேன். உன் படிப்பு முடிஞ்சு உனக்கு உரிய பருவம் வரும்போது உன் அழகுக்கு யாராவது ஒரு அழகான அறிவான இந்த தமிழ் பள்ளிக்கூட ஆசிரியர் வேலையை விட உயர்வான வேலை செய்யக்கூடிய உன் வயசுக்கொத்த ஒரு காதலன் உனக்கு வாய்ப்பான். வாத்தியார வாத்தியாரா நினை, காதலனா நினைச்சு அவனும் கெட்டுப்போவான், நீயும் கெட்டுப்போவ. அவள் கண்ணீரை தன் கைகளால் துடைத்தான். அவள் தோள்களை ஆதரவாக பிடித்து விட்டான். அவள் புத்தகங்களை அள்ளிக்கொண்டு வகுப்பறை வாசலுக்கு போய் ஒருமுறை அவனை திரும்பி பார்த்துவிட்டு ஓடினாள். அவள் போன பின் கொஞ்ச நேரம் தனிமையில் உட்கார்ந்திருந்தான் அன்பரசன். ஒரு பதின்ம வயது பெண்ணின் மனதில் அரும்புகின்ற காதல் ஓர் உன்னதமான உணர்வு. மனதை பதனப்படுகிற, மேகங்களூடே பறக்க வைக்கிற, பிற வாழ்க்கைக்கு கவலைகளை மறைத்து மயக்கப்படுத்துகிற உணர்வு அந்த வயதுக்கே உரியது. இன்னமும் காமம் வந்து கலக்காத மாசுபடாத வானவில் போன்ற உணர்வு அவனும் அனுபவித்திருக்கிறான். அவள் மனதிலிருந்து அதை முரட்டுத்தனமாக பீத்து எரிந்துவிட்டோம் என்ற சோகம் மனதில் வந்து தங்கியது. தானே இப்படி பிழியப்பட்டால் இந்த பெண் இன்னும் எவ்வளவு மனசுக்குள் கசக்கப்பட்டிருப்பாள்? ஏன் இயற்கை இப்படி விளையாடுகிறது? ஏன் படிப்பை முற்றாக கிரகித்துக் கொள்ள வேண்டிய அதே பதின்ம வயதில் இந்த காதல் உணர்வுகளையும் அரும்ப வைக்க வேண்டும்? வாழ்க்கையின் உன்னதமான லட்சியத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கும் இள வயதில் ஏன் கிளைப்பாதைகளுக்கு இழுக்க வைத்து அலைக்கழிக்கிறது மனசு? இது வேண்டாம், இது போலி, இது பொய், இது உனக்கு உதவாதது, இது வாழ்க்கையை வீணாக்கும் வேளை என்று எப்படி அவளுக்கு உணர்த்துவது? உணர்ந்திருப்பாளா? அல்லது தான் கட்டிய அழகிய மலர் மாலைகளை பீத்து போட்ட குரங்கு என தன்னை நினைப்பாளா? வகுப்பறை கதவை பூட்டிக் கொண்டு வெளியேற போது இப்படி இன்னொரு அழகான பெண் தன்னை விரும்பி காதலிக்கும் வாய்ப்பு இனிமேல் தனக்கு வாய்க்கப் போவதில்லை என்ற ஏக்கமே மனதில் இருந்தது.
முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி கதைகளை கேட்பதற்கு தமிழ் சரிதம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.